ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனம். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. ஆம் தேவ ஜனமே, யாரிடத்தில் நாம் போக முடியும்? நித்திய ஜீவ வசனங்கள், நாம் வாழ தேவையான நமக்கு வழிகாட்டக்கூடிய வார்த்தைகள் தேவனிடத்தில் மாத்திரமே உள்ளது. நம்மை படைத்தவரிடத்திலே மாத்திரமே உள்ளது. அவரை விட்டுவிட்டு நாம் எங்கே செல்ல முடியும்? அவர் கண்டித்தாலும், அவர் நம்மை காயப்படுத்தினாலும் நம்ம நம்முடைய காயங்களை அவர் கட்டுகிறவராய் இருக்கிறார். நம்மை அடித்தாலும் அவர் அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறார். சீஷர்களை பார்த்து கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார், எங்கே போவோம்? ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை உம்மிடத்திலே இருக்கிறதே என்று சொல்லி சொல்லுகிறார். நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உண்டு, நாங்கள் எங்கே போக முடியும்? எங்கே இந்த வார்த்தை இருக்கிறது? உயிருள்ள வார்த்தை எங்கே இருக்கிறது? பேசக்கூடிய தெய்வம் எங்கே இருக்கிறது என்று சொல்லி சீமோன் பேதுரு கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தரை விட்டுவிட்டு, ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு விலகுவதற்கு ஏதுவான பொல்லாத இருதயம் உங்களிடத்தில் இருந்தால் ஒரு விசையாய் மன்னிப்பு கேட்டுவிட்டு தேவ சமூகத்திலே இதோ திரும்புங்கள். கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கிற எல்லா காரியங்களும் நம்மை நல்வழிப்படுத்துவதற்கே என்று சொல்லி, அது உபத்திரவத்தை நமக்கு கொடுத்தாலும் நாம் பொன்னாக துலங்கவே என்று நினைத்து தேவனுடைய வழியில் திரும்புங்கள். இதோ சீஷர்கள் ஓடி போனது போல நாமும் தேவனுடைய உபதேசத்தை கண்டு ஓடி போகாதபடிக்கு பேதுருவை போல விசுவாச வார்த்தையை பேசுவோம். அவரே மெய்யான தேவன். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, நீர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உள்ளது சுவாமி. நாங்கள் எங்கே போக முடியும் என்று சொல்லி ராஜா, எவ்வளவு உபத்திரவமும் கஷ்டமும் பாடுகளும் அப்பா வந்தாலும் கூட உம்மை விட்டு விலகாத ஒரு நல்ல பங்கு எங்களுக்கு கொடுக்கும்படியாக ராஜா இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.